Guys, நம்ம கூலி படத்துல வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு செமையான அப்டேட் கிடச்சிருக்கு. ஸோ இந்த அப்டேட் பார்த்தீங்கன்னா நம்ம சன் பிக்சர்ஸ் அஃபிஷியலாக ஷேர் பண்ணி விட்ருக்காங்க. ஸோ அதாவது நம்ம கூலி படத்தை பற்றி ஏற்கனவே எக்ஸ்க்ளூசிவான இன்டர்வியூ வந்து லோகேஷ் கனகராஜ் எல்லா சேனலுமே கொடுத்துட்டு வந்துருக்காரு. ஸோ அந்த வகையில் ஏற்கனவே அவர் கொடுத்த இன்டர்வியூவில் என்ன சொல்லியிருந்தார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கூலி படத்தோட ட்ரெய்லர் வந்து ஆகஸ்ட் ரெண்டு ரிலீஸ் பண்ண போகிறோம் அப்படின்ற மாதிரி ஒரு எக்ஸ்க்ளூசிவான அப்டேட் கொடுத்துருந்தாரு. அதே மாதிரி கூலி படத்தோட ஆடியோ லான்ச் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஆகஸ்ட் ரெண்டு தான் நடக்க போகுது. ஸோ அதையும் பார்த்தீங்கன்னா சன் பிக்சர்ஸ் அஃபிஷியலாக ஷேர் பண்ணி விட்டாங்க. ஸோ நம்ம தலைவரோட வெறித்தனமான என்ட்ரிக்கு காத்துட்டு இருக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் நேற்று பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு கூலி படத்தோட ட்ரெய்லர் வந்து ஆகஸ்ட் ரெண்டு தான் அப்படின்றத சன் பிக்சர்ஸும் பார்த்தீங்கன்னா கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. ஏற்கனவே நம்ம லோகேஷ் கனகராஜ் பார்த்தீங்கன்னா கன்ஃபார்ம் பண்ணியிருந்த நிலைமையில மறுபடியும் பார்த்தீங்கன்னா சன் பிக்சர்ஸ் அதை ரீகன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. ஸோ இப்போ ரீசெண்டாக கூட ஒரு இன்டர்வியூ என்ன சொல்லியிருந்தாருன்னா, இப்போ தான் போய் நான் படத்தோட ட்ரெய்லர் கட் பண்ண போகிறேன், இப்போ தான் படத்தோட பிஸி ஷெட்யூல் வரைக்கும் முடிஞ்சிருக்குது, ஸோ இனிமேல் தான் ட்ரெய்லர் கட் பண்ணுற வேலையை ஆரம்பிக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா ட்ரெய்லர் கட் பண்ணுற ஒர்க்கு பயங்கரமாக போயிட்டு இருக்குது அப்படின்றது எல்லாத்துக்குமே தெரியும். ஸோ ஸ்டோரி வந்து எங்கேயுமே ரிவீல் ஆகக்கூடாது அப்படின்றதுல நம்ம லோகேஷ் கனகராஜ் பயங்கர ஸ்ட்ராங்காக இருக்காரு. ஸோ அதனால பார்த்து பார்த்து பார்த்தீங்கன்னா ஒரு சீனியுமே செதுக்கிட்டு இருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் படத்தோட ட்ரெய்லர் வந்து கட் பண்ணி முடிச்சிட்டாங்கன்னு நினைக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நேற்று ஒரு வெறித்தனமான போஸ்டரில் சன் பிக்சர்ஸ் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணிட்டாங்க ஆகஸ்ட் ரெண்டு ட்ரெய்லர் அப்படின்னு சொல்லிட்டு. வெயிட் பண்ணி பார்க்கலாம் நம்ம தலைவரோட அந்த மேசிவான லுக் வந்து இப்போ அந்த ட்ரெய்லரில் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. அது மட்டும் இல்லாமல் படத்தில் மற்ற ஸ்டார் கேஸ்டோட அவுட்புட்டு நம்ம லோகேஷ் கனகராஜோட வெறித்தனமான சம்பவம் வந்து அந்த ட்ரெய்லரில் பார்க்க போகிறோம். இதுக்கு நீங்கள் எந்த அளவுக்கு எதிர்பார்க்குறீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் மறக்காம மென்ஷன் பண்ணுங்க. அண்ட் இதே மாதிரி சினிமா பற்றின இன்ட்ரெஸ்டிங் தகவலுக்கு சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங் பண்ணுறேன். Thank you friends.